இதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்துக்கு இது ஓகே. அதனால பார்க்கக்கூடிய படம் தான். ஃபேமிலியாக பார்க்கலாம். நல்ல யதா யதார்த்தமான இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார். படம் நல்லா இருக்கு. இந்த காலத்து ப- இல்ல இல்ல அந்த படத்தோட இந்த படம், அந்த படத்துக்கு அது வந்து இல்ல, இந்த படம் ஒரு மாதிரி இருக்கு. இந்த காலத்து பசங்களுக்கு இது மியூசிக்லாம் செம்மையா அனிருத் போட்டுருக்காங்க. நல்லா இருக்கு படம்.
படம் வேற லெவல்னா சும்மா சொல்றேன்.
ஏஆர் ரஹ்மான் மிஸ் பண்ணியாச்சு. அனிருத்தால அந்த அளவுக்கு ஃபீலிங்ஸ் எல்லாம் சரியா ஸ்கோர் பண்ண முடியல. ஒரு சில இடங்கள் மிஸ் பண்ணிட்டாரு அவரு. ஏஆர் ரஹ்மான் தான் மெயின் டிராபேக் படத்தை மிஸ் பண்ணது. ஆஹ் ஒரு சில இடங்கள்ல அவருடைய ஃபைட்லாம் உலகநாயகன் சொல்ல வேணும். அவரை ப்ரூவ் பண்ணிட்டார் உலகநாயகன் மறுபடியும். ஏஆர் ரஹ்மான் தான் மிஸ் பண்ணியாச்சு. நம்ம அவருக்கு கொடுத்துடலாம்.
கமலோட ஆக்டிங் தான் பயங்கரமா இருக்கு.
ஆ, சூப்பராக இருக்குப்பா. ஆ, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. இப்போ நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, படம் நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம். ஸ்லோவாக தான் போகுது. ஒன்றும் இன்னும் அடுத்த இது வந்தால் தான் கிளியராக தெரியும் என்ன.
படம் சூப்பரா இருந்துச்சு. அந்த டைம்ல எக்ஸாம் எழுத போனோம். படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா கான்செப்டா எடுத்திருந்தாங்க. அது சாங் எல்லாம் செம்மையா சூப்பரா இருந்துச்சு.
ரொம்ப எதிர்பார்த்து போனதில்ல. ஆனா என்னோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யல தல. உண்மையிலுமே பூர்த்தி செய்யல. எதுலையுமே என்ன பூர்த்தி செய்யல தல. ஒரு சங்கர் படம் பார்த்த ஃபீலே இல்லை. சங்கர்லாம் அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் ஆயிட்டு அப்படி. கிராபிக்ஸ் எதுவுமே எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா இல்லை. எதிர்பார்த்து போனேன், அதை வந்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட அது என்ன அஹ், பூர்த்தி செய்யல.
இருக்கிறதுலே ஃபிளாப் இந்த டூ பார்ட் டூ வரதுல ஃபிளாப்னா இது ஒரு ஃபிளாப். எதிர்பார்த்தது படமே இல்லை. கிளைமேக்ஸ் எதுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. ஏமாத்திட்டாரு. அதுல கமல்ஹாசன் மாதிரியே தெரியல பேசு. ரொம்ப இதாயிடுச்சு. ஏன்டா ஃபர்ஸ்ட் நாள் வந்தேன், கூட்டமும் இல்ல, எங்கேயுமே படம் ஓடல, வேஸ்ட். டூ பார்ட்டு தமிழுக்கு செட் ஆகல. த்ரீ என்ன பண்றாங்க தெரியல. அது கொஞ்சம் நல்லா இருக்கும் போல, ட்ரைலர் மாதிரி இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல தமிழ் மூவிஸ்ல டூ வந்து செட் ஆகல. சிங்கம் தவிர எதுவும் செட் ஆகல.
நல்லா இருக்கு படம், நல்லாவே இருக்கு. ஓரளவு பரவாயில்ல. இப்போ கலாச்சாரத்துல நல்ல படம் இது. நல்லா இருக்கு.